துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு ஒரு அதிர்ஷ்ட உபக்கல்லை பற்றியது. இந்த உபக்கல் மிகவும் பயனுள்ள உபக்கற்களாகும். இதை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இதனால நன்மைகள் விளையுமே தவிர தீமைகள் விளையாது. அப்படிப்பட்ட கல் எதுவா இருக்கும்? Amethyst என்று சொல்லப்படுகிற செவ்வந்திக்கல். இந்த கல் கத்திரிப்பூ கலர், வயலட் கலர்ல இருக்கும். இந்த கல் ஒரு வலி நிவாரணி, விஷத்தை முறிக்கும், மன உணர்ச்சிகளை சமமாக வைத்து ஒருவரை நல்ல வழி காட்டும், மன அமைதி, நினைவாற்றல், தியானத்துக்கு உரியது. இன்னும் கேட்டா ஞாபக சக்திக்கு பெருமளவில் உதவக்கூடியது என்பதால் இது மாணவ மாணவிகளுக்கு பெரும்பாலும் சிபாரிசு செய்யப்படுகிறது. அதனால படிக்கிற பசங்க இந்த Amethyst கல்லை தலையணைக்கிடையே வைத்துக் கொண்டாலும் சரி, டாலராக பயன்படுத்தி கொண்டாலும் சரி, Amethyst பென்சில் வடிவில் கூட வருகிறது. இந்த பென்சிலை புத்தக பையில் வைத்துக் கொண்டாலும் சரி, நல்ல பலன்களை தரும். நம் உடம்பில் உள்ள எதிர்ப்பு சக்திகளை வலிமைப்படுத்தும். இந்த அமிதிஸ்ட்கள் மனதில் உள்ள சிக்கல்களெல்லாம் குணமாக்கிக் கொள்ளலாம். இந்த கல் ஒரு ஆன்மீகத்தன்மை உடையது. வன்முறை, கோபம், வெறி உணர்ச்சி போன்ற எதிர்மறையான பாதிப்புகளை இந்த கல் நீக்கும். இந்த கல் ஒரு சாந்தமான குணத்தை ஏற்படுத்தும். இதை தவிர நிறைய இருக்கு. இது போதும். இந்த அமிதிஸ்டுக்குரிய நல்ல பலன்களை பார்த்திருப்பீர்கள். கூடுமானவரை இந்த கல்லை நீங்கள் உபயோகித்துக் கொண்டு அனுபவித்து பாருங்கள், பலன்கள் கிட்டும். இதுவரை Amethyst கல்லை பற்றி ஒரு சிறு தொகுப்பை உங்களிடம் கொண்டு வந்திருப்பது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இனி அடுத்த பதிவில் வேறொரு கல்லை, உபயோகமான கல்லை பற்றி ஒரு பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.